ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க லைவ்ல பேசலாம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? கம்முன்னு தானே கிடக்கும். ஹாய் கண்ணன் வாங்க. ஹாய் ஃபஸ்ட் கமெண்ட் மேடம், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டப்பா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Rabbit Hari hi hi brother, வாங்க, எப்படி இருக்கீங்க? Like done, thank you thank you thank you. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? புதினா ரைஸ்பா. அப்பளம் புதினா ரைஸ் சாதம் காரக்குழம்பு. So sorry, I'm office meeting, so sorry. Okay okay. உங்களுக்கு எந்த ஊர் அக்கா? Tiruvannamalai brother. Karthik M hi, வாங்க வாங்க கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நியூ வியூவர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. கண்ணன் சென்னை திருவண்ணாமலை. நீங்கள் சென்னையா? Okay okay.
ஹாய் மீனா, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. ராஜா பிரதர் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு நம்ம லைவ் வந்து. ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறீங்களா இல்லையா எல்லோரும்? பாஷா வாங்க, வணக்கம். உங்கள் பெயர் என்னம்மா? என்னோட நேம் மீனா பிரதர். கண்ணன், சென்னை. உங்களுக்கு எந்த சென்னை பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலையா? சென்னை பக்கத்தில் திருவண்ணாமலை இருக்கா? இல்லைங்க இல்லைங்க, விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலை. நன்றி தங்கச்சி. Thank you thank you brother. நம்ம சேனல் நியூ வியூவர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. அருண் சிகே ஹாய் அக்கா, வணக்கம். வாங்க வாங்க. உங்கள் நான் உங்கள் ஃபஸ்ட் டைம் லைவ் வரேன். லைவ் லைவ் வரீங்களா? ஓகே, லைக் போட்டாச்சு. Thank you thank you Arun C K, thank you so much. நம்ம ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். நான் லைவ் வரும்போது கண்டிப்பாக லைவ் மிஸ் பண்ணாமல் வாங்க. சரிங்க அக்கா, அதைத்தான் கேட்டேன். ஓகே ஓகே. கௌசிக் வாங்க வாங்க. ஹாய் அக்கா, ஹாய் பிரதர், வாங்க. எப்படி இருக்கீங்க? ம் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி போகிற ஷார்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள். நம்ம சேனல் தேர்ட்டி நைன் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஆனால் ஷார்ட்ஸ்லாம் யாரும் பார்க்க மாட்டேறீங்க. டெய்லி வியூஸ்லாம் டெய்லியும் மறக்காமல் பாருங்கள். லைவ் வாங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க அக்கா? ஒர்க்லாம் போகலப்பா, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். யூடியூப்ல தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஹாய் வாங்க வாங்க.
விவசாயியா? வாங்க வாங்க, ஹாய் வணக்கம் வாங்க. அக்கா சூப்பர், தேங்க்யூப்பா. யூடின்னு போடுறீங்களே, அது என்ன நேம்? ஃபுல் நேம் விவசாயியா? எனக்கு புரியல. உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்க? ஆஃபீஸ் போயிருக்காங்க. வாங்க வாங்க வாங்க. Like done, thank you thank you. Jayakanth Kanthan hi அக்கா, how are you? Good morning. Fine fine brother, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Good morning good morning. Arun சிக்கி அக்கா, நீங்கள் எந்த ஊர்? நான் பொள்ளாச்சி. நானும் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறேன். உங்கள் வீடியோஸ் கண்டிப்பாக போய் பார்த்து லைக் பண்ணுறேன். Thank you thank you. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் சேனல் நானும் சப்போர்ட் பண்ணுறேன்ப்பா. Thank you Arun CK. என்ன பேசுகிறீங்க? ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. ஏன் தமிழில் தானே பேசிகிட்டு இருக்கேன், புரியலையா? Jayakanth Jayakanth I am from Sri Lanka, Tamil sometime Dubai. Okay okay, super super. ஸ்ரீலங்காவா? Okay ஓகேப்பா. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஸ்ரீலங்காவில்? Life and living with book. Hi hi, வாங்க வாங்க.
I am fourth like. Thank you thank you life and living, thank you so much. எந்த ஊர் நீங்கள்? Tiruvannamalai brother. Okay, one like one subscribe, no tension. Okay okay, thank you thank you.
என்ன? என்ன? என்ன?
இல்லை இதில் போகலாமா? என்ன
ஆ,
செம்ம அழகாக இருக்கீங்க. Thank you thank you. My phone name Tamil typing, no full English no அக்கா. ஓகே ஓகேப்பா. ஹலோ சொல்லுங்கள். அருண் சிகே அக்கா நீங்கள் ரொம்ப அன்பாக பேசுகிறீங்க, வாழ்த்துக்கள். Thank you thank you Arun C K. Typing problem, sorry please. Okay, no problem Jayakanth. Nice cute, thank you thank you. Change your hair style please. Okay, next style change பண்ணுறோம். ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்க இப்படி தான்ப்பா இருக்க முடியும். நாங்கள் என்ன வெளியே போகிறோம் ஸ்டைலாக வாரிட்டு போகிறது? ஆயிரம் புடவை இருந்தாலும் வீட்டில் நைட்டியை போட்டுட்டு கொண்டையை போட்டுட்டு தான் இருப்போம் லேடிஸை பொறுத்த வரைக்கும்.
அருண் சிக்கி, நான் உங்கள் அக்கான்னு கூப்பிட்டா தப்பாக நினைக்க மாட்டீங்கள்? கண்டிப்பாக அக்கான்னு கூப்பிடுங்க. ரொம்ப நன்றி. Thank you thank you brother Arun. நீங்கள் அக்கானே கூப்பிடுங்க, ஒன்றும் நான் தப்பாக நினச்சிக்க மாட்டோம். இந்த உலகத்தில் அம்மா, அந்த உலகத்தில் அம்மாவுக்கு அப்புறம் அக்கா தான். ஸோ நீங்கள் அக்கானே கூப்பிடலாம். கண்ணன், வீடியோ பார்த்து எல்லாம் சூப்பராக எடிட் பண்ணியிருக்கீங்க. Thank you thank you Kannan. Jayakanth, okay, one like subscribe. Okay, bye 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 Jayakanth. Next லைவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய். கண்ணன், உங்களை நான் எப்படி கூப்பிடணும்? அக்கான்னு கூப்பிடுங்க, இல்லை தங்கச்சின்னு கூப்பிடுங்க. ஒன்றும் பரவாயில்ல. என்னோட வயசுல பெருசு பெரியவங்களாக இருந்தால் தங்கச்சின்னு கூப்பிடுங்க, சின்னவங்களாக இருந்தால் அக்கான்னு கூப்பிடுங்க. அவங்க தான் எங்கள் பாட்டி. பாருங்கள், சாப்பிட்றாங்க. காலைல சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றாங்க. உடம்பு சரியில்லை, டேப்லெட் போட்டு படுத்துருந்தாங்க, இப்போ தான் சாப்பிட்றாங்க. பாட்டி ஹாய் சொல்லு, இப்படி கை காமி. ஆ, சாப்பிடுங்க சொல்லு. சரி, எனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுறேன். Okay okay okay. ஷாமுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஷாமு. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? புதினா ரைஸ்பா, புதினா ரைஸ் அப்பளம். மதியானத்துக்கு சாதம் காரக்குழம்பு.
வீட்டில் என்ன சாப்பாடு? சாதம், காரக்குழம்பு, அப்பளம். அக்கா நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலைப்பா. அருண் அக்கா ஏன் இதை கேட்டேன்னா எனக்கு ரெண்டு அண்ணன் மட்டும்தான், அக்கா இல்லை. எனக்கு இந்த கவலை ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஓகே ஓகே, இன்னிலேருந்து நான் மீனா அக்கா இருக்கான்னு நினச்சிக்கோங்க. அருண் சிகே ஓகே, அக்கானே கூப்பிடலாம். Super super. அக்கா நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கிரிவலம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். பாய், டேக் கேர். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye bye.